பொங்கல் சிறப்புகள். கரும்பின் தத்துவ இனிப்பு. பொங்கலில் முக்கிய இடம் பெறுவது கரும்பு. இது இனிமையின் அடையாளம். கரும்பு அடி முதல் நுனி வரை ஒன்று போல இருப்பதில்லை. நுனிக்கரும்பு உப்புச் சுவையுடையது. அடிக்கரும்பு தித்திப்பாக இனிக்கும். இதன் மூலம் கரும்பு உழைப்பின் அருமையை நமக்கு உணர்த்துகிறது. உழைப்பின் அருமையை உணர்ந்து செயல்பட்டால் தொடக்கத்தில் உப்புத்தன்மையைப் போல வாழ்க்கை போராட்டமாக இருந்தாலும் அதன் முடிவில் கரும்பு போல இனிமையை தந்திடும். கரும்பின் மேற்பரப்பில் எத்தனையோ வளைவுகளும் முடிச்சுகளும் இருந்தாலும் உள்ளே இனிப்பான சாறு இருக்கிறது. இதே போல வாழ்க்கையில் கடுமையான சோதனைகள் இருந்தாலும் அவற்றை கடந்து சென்றால்தான் இனிமையான வாழ்வை சுவைக்க முடியும் என்பது தத்துவம். அதனாலேயே மகர சங்கராந்தியான பொங்கல் பண்டிகையில் கரும்பினை இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறோம். மங்களமாக வீட்டின் நிலைப்படியில் கரும்புகளை வைத்து அழகுபடுத்துகிறோம். மஞ்சள் கொலை வாங்குவது ஏன்? மங்களப் பொருள்களில் மகாலட்சுமியின் அம்சமாக திகழும் மஞ்சள் மகிமை மிக்கது. மஞ்சள் இருக்கும் இடத்தில் திருமகள் வாசம் செய்கிறாள். அதனால்தான் சுமங்கலி பெண்கள் மஞ்சளை உடலில் பூசிக்கொள்கிறார்கள். புத்தாடை அணியும் போது அதில் மஞ்சள் தடவி அணிகிறோம். எந்த சுப நிகழ்ச்சி என்றாலும் அழைப்பிதழில் மஞ்சள் தடவி கொடுக்கிறோம். திருமண வைபவங்களில் மஞ்சள் இடித்தல் என்று கூட ஒரு சடங்கு இருந்தது. முனைமுறியாத அரிசியான அட்சதை தயாரிக்கும் போது மஞ்சள் சேர்த்துத்தான் தயாரிப்பார்கள். எந்த பூஜை என்றாலும் மஞ்சளால் செய்த பிள்ளையாரை வணங்குவதும் நம் வழக்கம். இப்படி மகிமை மிக்க மஞ்சள் கிழங்கு செடியினை பொங்கல் நன்னாளில் புதுப்பானையில் கட்டி அடுப்பில் ஏற்றுவார்கள். அந்த மஞ்சளை பத்திரப்படுத்தி மறுநாள் காலையில் மஞ்சள் கீறுதல் என்னும் சடங்காகச் செய்வார். வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் அந்த மஞ்சள் கிழங்கினை கீறி சிறியவர்களின் நெற்றியில் இட்டு ஆசியளிப்பார்கள். வீட்டில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்பும் பெற்று வாழ வேண்டும் என்பதே இந்த சடங்கின் நோக்கம். பொங்கல் அன்று இரவு பூஜை. பொங்கல் அன்று காலை நேர சூரிய பூஜை எவ்வளவு முக்கியமோ அதே போல இரவு நேர பூஜையும் முக்கியம். அன்று இரவு முன்னோர்களை வழிபட வேண்டும். ஒரு தலைவாழை இலையை குத்து விளக்கின் முன் விரித்து அதில் பலகாரங்கள், வெற்றிலை பாக்கு, பழம், புத்தாடைகள் வைக்க வேண்டும். முன்னோரை மனதார வணங்கி ஆடைகளை ஏழை எளியவர்களுக்கு வழங்க வேண்டும். குடும்பத்தில் மணமாகாத கன்னிப்பெண்கள் இறந்து போயிருந்தால் அவர்களின் நினைவாக உறவு பெண்களில் கஷ்டப்பட்ட பெண் ஒருவருக்கு திருமணத்திற்கான உதவியை செய்ய வேண்டும். பட்டத் திருவிழா.
பொங்கல் பண்டிகையை வடமாநிலங்களில் பட்டம் பறக்கவிட்டு கொண்டாடுகின்றனர். பெரியோர் சிறியோர், ஏழை பணக்காரர் என்ற பாரபட்சமின்றி ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விழாவாக கொண்டாடப்படும். மக்கள் தங்கள் உறவினர் வீடுகளுக்கு சென்று மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வார்கள். மேலும் விதவிதமான பட்டங்களை பறக்க விடுவார்கள். வெளிநாடுகளில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் தங்கள் நாட்டின் சின்னம், கலாச்சாரம், நாட்டின் பெருமைகளை வெளிப்படுத்தும் படங்கள் அச்சிட்ட பட்டங்களை பறக்க விடுவார்கள். பொங்கல் நன்னாளில் காப்பரிசி சாப்பிடலாம். பொங்கல் அன்று காதரிசி எனப்படும் வெல்லம் கலந்த பச்சரிசியை திருவிளக்கின் முன் படைக்க வேண்டும். பச்சரிசியை ஊற வைத்து அதில் பொடித்த வெல்லம், ஏலக்காய், பிசைந்த வாழைப்பழம் ஆகியவற்றை கலக்க வேண்டும். குழந்தைகளுக்கு முதன் முதலாக காது குத்தும் சமயத்தில் இந்த அரிசியை உறவினர்களுக்கு கொடுப்பார்கள். இதனால் இதற்கு காதரிசி என்று பெயர் வந்தது. காப்பரிசி என்றும் சொல்வார்கள். குழந்தைகள் இதை விரும்பி சாப்பிடுவார்கள். தை மாத முகூர்த்த சிறப்பு. இரு மனங்கள் இணையும் திருமண வைபவத்தை தை மாத முகூர்த்தங்களில் நடத்துவதை பலரும் விரும்புவார்கள். மார்கழி பாவை நோன்பில் வாசலில் கோலமிட்டு பூசணிப்பூவினை வைத்து நல்ல மணமகன் வேண்டி காத்திருந்த கன்னியர் தை மாதத்தில் மாலை சூடுவது வழக்கம். திருமணத்திற்கு ஒரு பெண் தயாராகிவிட்டாள் என்பதன் அறிகுறியாகவே பொங்கல் நாளில் வாசலில் கூரைப்பூ வைக்கும் வழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஆவாரம்பூ, மாவிலை, வேப்பிலை, கண்ணுப்பிள்ளை செடி என்று தோரணங்கள் கட்டுவது மங்கள நிகழ்ச்சிக்கான அடையாளமே. இதுவே நாளடைவில் காளையை அடக்குதல், இளவட்டக்கல்லினை தூக்குதல் என்று வீர சாகச விளையாட்டு நிகழ்ச்சிகளை அடிப்படையாக கொண்டு மாறின. வழி வழியாக பழகி வந்த தை முகூர்த்தங்களில் திருமணம் நிகழ்த்துவதையே இன்றும் மக்கள் விரும்புகிறார்கள். காவிப்பட்டை ரகசியம். ஒரு காலத்தில் வீட்டில் வெள்ளையடிக்கும் பழக்கம் மட்டுமே இருந்தது. இப்போது போல விதவிதமான வண்ணங்களை பூசும் வழக்கமில்லை. எனவே வீட்டு வாசல் சுவரில் வெள்ளையடித்து நடுவில் காவி நிற பட்டையை அடிப்பார்கள். இல்லறத்தில் இருப்பவர்கள் ஒரு காலகட்டத்தில் மனதளவிலாவது துறவரத்தை கடைபிடிக்க வேண்டும், பற்றற்ற நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதையே குறிக்கிறது. பொங்கல் கட்டி எனப்படும் பொங்கல் பானை வைக்கும் கற்களிலும் வெள்ளையடித்து இடையிடையே காவிப்பட்டை இட வேண்டும். கோயில் மதில் சுவர்களில் வெள்ளை காவி நிறக் கோடுகள் போடுவதன் ரகசியம் இதுவே. மேலும் இந்த கோடுகள் கள்ளமற்ற பால் மணமும் செம்மையான மனமும் வேண்டும் என்பதையும் இங்கு வரும் பக்தன் பெற்றுச் செல்ல வேண்டும் என்பதையும் குறிக்கிறது.